திருமணத்திற்கு முன்பே மிகப்பெரிய கோடீஸ்வரி. நடிகர் விஜயின் மனைவி சங்கீதாவின் சொக்க வைக்கும் சொத்து மதிப்புகள். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் மனைவி sangeetha பற்றிய பல தகவல்கள் அதிகம் அறியப்படாதவை. அதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இலங்கை தமிழரான சொர்ணலிங்கம் என்பவரின் மகள் sangeetha இலங்கையில் பிறந்தார். பின்னர் இவர்களது குடும்பம் லண்டனுக்கு குடிபெயர்ந்துள்ளது. சொர்ணலிங்கம் பெரும் தொழிலதிபராவார். sangeetha இலங்கையில் பிறந்தாலும் லண்டனில் வளர்ந்துள்ளார். நடிகர் விஜயின் தீவிர ரசிகையான அவர் படப்பிடிப்பு தளத்தில் அவரை சந்தித்துள்ளார். விஜயை விட இரண்டு வயது மூத்தவரும் கூட sangeetha என்பது குறிப்பிடத்தக்கது. ஆம், மூன்று ஆண்டுகள் இருவரும் காதலித்த நிலையில் பெற்றோரின் சம்மதத்தின் அடிப்படையில் இவர்களின் திருமணமும் நடந்துள்ளது. அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக vijay இருந்த போதிலும் சங்கீதாவும் தனது தந்தை வழியாக பெரும் கோடீஸ்வரியாகவே இருந்துள்ளார். அவர் பெயரில் பல சொத்துக்கள் முன்பே இருந்துள்ளன. அவருடைய தற்போதைய சொத்தின் மதிப்பு நானூறு கோடி ரூபாய் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. vijay sangeetha தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள். மகன் ஜேசன் அமெரிக்காவிலும் மகள் திவ்யா சாஷா லண்டனிலும் படித்து வருகின்றனர். மகளுக்கு உதவியாக sangeetha லண்டனில் தங்கியுள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.